Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். நாளைக்கு மேட்ச் இருக்குல்ல, சிஎஸ்கே வர்சஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், ஹைதராபாத்தில். ரைட், அந்த மேட்சோட ஸ்டாட்டிஸ்டிக் பார்த்துலாமா? இது வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னு. இது வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னு தெரிஞ்சால் தான் நாளைக்கு மேட்ச் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்டாட்ஸ் ரொம்ப முக்கியம், பழசெல்லாம் மறக்கக்கூடாது. ஹெட் டு ஹெட் என்ன பண்ணாங்கன்னு பார்க்கலாம். அப்புறம் இந்த சீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிஎஸ்கே ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிருக்கு, ஒன்று தோற்றுருக்கு இந்த மூணு மேட்ச் விளையாண்டதில். எஸ்ஆர்ஹெச் ஒன்று ஜெயிச்சாங்க, அதுவும் பெரிய டீம்கிட்ட, மும்பை இந்தியன்ஸ் டீம்கிட்ட, ஹார்திக் பாண்டியா டீம்கிட்ட 277 ரெக்கார்டு வேறு பண்ணிட்டாங்க. ரெண்டு தோத்துட்டாங்க சன்ரைசர் ஹைதராபாத். ரெண்டு பேருமே புது கேப்டன் கெய்க்வாட் அண்ட் பேட் குமின்ஸ். ரெண்டு பேருமே போன மேட்ச் தோத்துட்டு வராங்க. ஆமாம், நாளைக்கு விளையாட போகிறது. நீங்கள் ஹெட் டு ஹெட் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா 19 வாட்டி விளையாடிருக்காங்க எஸ்ஆர்ஹெச்சும் சிஎஸ்கேயும். சிஎஸ்கே தான் டாமினன்ஸ் அதிகம், 14 வாட்டி வின்னு. எஸ்ஆர்ஹெச் அஞ்சு வாட்டி தான். ஹையஸ்ட் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு 223 against SRH, lowest 132. வேற எஸ்ஆர்ஹெச்சுக்கு highest against CSK 192, lowest 134. இந்த லாஸ்ட் அஞ்சு மேட்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4-1 சிஎஸ்கே தான் லீடிங்கில் இருக்குது. ஆமாம், அந்த வின்னு கூட அவங்களுக்கு 2022ல் வந்து 2 வருஷம் ஆக போகுது எஸ்ஆர்ஹெச் சென்னைகிட்ட ஜெயிச்சு. இந்த ஒரு மேட்ச் தோத்ததில் வந்து இப்போ தோத்துட்டு வராங்க இல்லையா, குஜராத் டைட்டன்ட்ட தோத்தாங்க எஸ்ஆர்ஹெச். சிஎஸ்கே வந்து டெல்லிகிட்ட தோத்துட்டு வந்தாங்க, டெல்லி கேபிட்டல்ஸ்கிட்ட. எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட், ப்ரிவியூவில் எங்கன்னு கேட்பீங்க. ப்ரிவியூலாம் பொறுமையாக நாளைக்கு எடுத்துன்னு வரேன். இன்னும் சில ஸ்டாட்ஸ் கடகடன்னு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். மோஸ்ட் ரன்ஸ், யார் நிறைய ரன் அடிச்சிருக்கா அகேன்ஸ்ட் ஈச் அதர் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு எம்எஸ் தோனி தான் 361 66 ரன்னு. எஸ்ஆர்ஹெச்சுக்கு கேன் வில்லியம்சன் 417 ரன். இப்போ இல்லை, அவர் ஒரு டீமில் வேறு டீம் போயிட்டார். ஹையஸ்ட் ஸ்கோர்னு பார்த்தீங்கன்னா Shane Watson for CSK 117 not out against SRH. David Warner 90 அடிச்சிருக்காரு. அவர் இந்த டீமில் இல்லை, டெல்லிக்கு போயிட்டார். இப்போ யார் ஜாஸ்தி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா வாட்சன் 21 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஏன்னா 100 அடிச்சார்ல, அதுலேயே நிறைய சிக்ஸ் அடிச்சார். கேன் வில்லியம்சன் 14 சிக்ஸ் அடிச்சிருக்காரு ஜாஸ்தி. யார் பவுண்டரி நிறைய அடிச்சிருக்கான்னு கேட்பீங்க. ரெய்னா, சுரேஷ் ரெய்னா, சின்னத்தலை 37 ஃபோர் அடிச்சிருக்காரு எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக. டேவிட் வார்னர் அவர் 43 அடிச்சிருக்காரு சிஎஸ்கேக்கு எதிராக எஸ்ஆர்ஹெச்சில். 50 யார் நிறைய அடிச்சிருக்காருன்னு கேட்பீங்க. எம்எஸ் தோனி தான் மூணு 50 அடிச்சிருக்காரு. டேவிட் வார்னர் ஆறு 50 அடிச்சிருக்காரு, double against each other. Best bowling ஃபிகர்னு பார்த்தீங்கன்னா முகேஷ் சௌத்ரி தான், 4 for 46 சென்னைக்கு அகேன்ஸ்ட் எஸ்ஆர்ஹெச். அவங்களுக்கு வந்து அமித் மிஸ்ரா, அவரும் இப்போ அந்த டீமில் இல்லை, வேறு டீம் போயிட்டார், 3 for 26. Right, இது வரைக்கும் டோட்டல் ஜாஸ்தி விக்கெட் யார் எடுத்து பார்த்தீங்கன்னா டுவைன் பிராவோ 18 விக்கெட் எடுத்திருக்காரு சிஎஸ்கே. அவர் இப்போ bowling coach வர. அவங்க எஸ்ஆர்ஹெச்சுக்கு யாருன்னா ராஷித் கான் 10 விக்கெட். அவர் அவங்க டீமில் இல்லை, இப்போ குஜராத் டைட்டன்ஸ் போயிட்டார், உங்களுக்கு தெரியும். அண்ட் ஸோ இதுதான் ஹெட் டு ஹெட் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே டாமினன்ஸ் தான். But on a given day anybody can beat anyone. அதுவும் இவங்க நாலு ஓவர்சீஸ் இருக்காங்க இல்லையா, very dangerous batsman Travis Head, Heinrich Klaasen and Aiden Markram. And moreover Pat குமின்ஸோட captaincy is a very good test world test champion ஜெயிச்ச captain, one day international cup ஜெயிச்ச captain, world cup Pat Cummins. They all are in good form. And CSK ஒரு வரி என்னன்னா ஃபிஸ் இல்லை, யாருன்னு கேட்பீங்க, முஸ்தபிசுர் ரஹ்மான். ஏன் இல்லைன்னு கேட்பீங்க. இதே சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஏன் அவர் இல்லை, ரெண்டு மேட்ச்சுக்கு இருக்க மாட்டார்.
பங்களாதேஷ் போயிட்டார். என்னன்னு தெரியணும், போய் பாருங்கள். அது மட்டும் இல்லை, மும்பை இந்தியன் இந்த டோர்னமெண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னா மும்பை இந்தியன் ஸ்ட்ராங்காக வந்தால் தான் டோர்னமெண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆகும். இல்லைன்னா எல்லாம் ஒன் சைடடாக போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் மும்பை இந்தியன்ஸ் என்ன பண்ணணும்னு, ஹார்திக் பாண்டியா என்ன பண்ணணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காத போய் டக்குன்னு அதை பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை அதை சொல்லுங்கள். இதோட கருத்துக்களும் சொல்லுங்கள். Opinion differs, it matters. எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லலாம். That means எல்லாம் படிக்கிறேன்னு அர்த்தம். இப்போதைக்கு இவ்வளோ தான். ப்ரிவியூ, ப்ரெடிக்ஷன், பிச் ரிப்போர்ட் எல்லாத்தையும் எடுத்து நாளைக்கு வரேன் சிஎஸ்கே வர்சஸ் எஸ்ஆர்ஹெச்சுக்கு. ஓகே, இப்போ மேட்ச் இருக்குது குஜராத் வர்சஸ் பஞ்சாப், தவன் வர்சஸ் கில். அதை அப்புறம் பார்ப்போம். குறைவாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.